உத்தியோகத்தில் மரியாதை கெடும். ஒரு இடத்துல கூட ஒழுங்கா கோப்பை ஓட மாட்டீங்க. ஆபீஸ்ல டைபிஸ்ட கரெக்ட் பண்ண பாப்பீங்க. ஆனா உங்க பாக்கெட்ல பத்து பைசா கூட இல்லாததால டைபிஸ்ட ஓன கரெக்ட் பண்ணிடுவாரு. வழக்கம் போல மல்ல மாடித்தானே செய்வீங்க. இழிச்ச வாயி எவன்டா கிடைப்பான் அட்டிய போலாமே அலைவீங்க. கடகராசி நேயர்களே, மானம் கெட்ட பொழப்பு புடைக்கல, உங்களை மிஞ்ச யாராலையும் முடியாது. இந்த பொழப்பு புடைக்கிறது பதிலா வேற எங்கேயாவது போய் கோயில் வாசல்ல உட்காந்து பிச்சை எடுக்கலாம். வீட்டுக்காரியால் சிறு சிறு துன்பம் வந்தாலும் வேலைக்காரியும் வரவால் இன்பம் வந்து சேரும். கல்யாணத்துக்கு போனா மொய் வைக்க மாட்டீங்க, ஆனா இல்லையில எதுவும் மிச்சம் வைக்க மாட்டீங்க. கல்யாண மண்டபத்துல செருப்பு திருட நிறுத்துங்க, இல்லைன்னா உங்க வாழ்க்கை ஜீரோவா பல்புமா தான் எரியும். சிம்மராசி நேயர்களே, ஊரை ஏமாத்துறதே பொழப்பா வச்சிருக்கீங்க. வெட்டி வந்தா ஒன்னும் கஷ்டமே கிடையாது. பத்து பைசா பிரியாணி இருந்தா கூட உங்க பேச்சு லாரி தாஸ் மாதிரி இருக்கும். அதிர்ஷ்டம் இன்னைக்கு வருமா நாளைக்கு வருமான் வாயை பறந்துகிட்டு இருப்பீங்க. ஆனா உங்க வீட்டுக்கு ஒரு ஈ காக்கா கூட வராது. பரிகாரம், சீன் போடுற நிறுத்துங்க, இல்லைன்னா உங்க பணம் ஓடாது. கன்னிராசி நேயர்களே, உங்க லவ்வர் உங்களை விட்டு ஓடி போற நேரம் வந்துச்சு. உஷாரே இருங்க. பத்து வட்டிக்கு வாங்கியாவது அவ கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா தப்பிச்சிங்க. அடிக்கடி உடல்நலக்குறைவு ஏற்படும். அதனால கட்டிப்புடி வைத்தியம் பண்ணி செருப்படி வாங்காதீங்க. மிஸ்டு கால் கொடுத்தே பொழப்ப ஓடுவீங்க. பரிகாரம், ஆள் காட்டி வேலை செஞ்சு பொழப்ப ஓட்டுற நிறுத்துங்க. துலாம் ராசி நேயர்களே, துலாம்னா மனுஷ பெரிய அப்துல் கலாம் நினைச்சுக்காதீங்க. அவர் நாட்டுக்காக அணு ஆராய்ச்சி எல்லாம் பண்ணிக்கிறாரு. ஆனா நீங்க உங்க பக்கத்து வீட்டு அணுவை மட்டும்தான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க. ராங் கால் வந்தாலே ஒரு மணி நேரம் பேசுவீங்க. கூடிய சீக்கிரம் கம்பி என்ன போற நிச்சயம். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று நீங்கள் வடிகட்டின முட்டாள் என்று உங்கள் குடும்பத்துக்கு தெரிய வரும். வேலைக்காரிக்கும் உங்களுக்கும் உள்ள நட்பு அதிகரிக்கும். சின்ன வீட்டால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்து பெரிய வீடையா வாங்கும் யோகம் உண்டாகும். குடும்பம் நாற்பது நாளைக்கு கும்மி அடிக்கும். பரிகாரம், ஒரு வாரத்துக்கு மேக்கப்பே இல்லாம உங்க பொண்டாட்டி முகத்தை பார்க்கணும். கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்க. தனுசு ராசி நேயர்களே, தனுசு மாதிரி படம் நடிச்சு ரஜினி சாருக்கு மாப்பிள்ளையாகலாம் கனவு காணாதீங்க. தனுசு உங்க அப்பா வெயிட்டு, உங்க அப்பா புல் டைட்டு. ஒரு அட்டு பிறர் கூட உங்களுக்கு கிடைக்காது. மகர ராசி நேயர்களே, நல்லா துணு துணு தூங்குறதே பொழப்பா வச்சிருப்பீங்க. யார் வீட்லயாவது விசேஷம்னா டூருக்கு போலாம் மாதிரி கிளம்புவீங்க. பந்தில உட்கார முதலாள் நீங்க தான், கடைசியா இருக்கிறாள் நீங்க தான். எச்ச கையில கூட காக்கா ஓட்ட மாட்டீங்க.
உங்களுக்கு சூடு சொரணை எதுவுமே இருக்காது. பரிகாரம் ஓசில மங்களம் பாடி உடம்பு.